துணி போட்டான் பதவியேற்ற உடனே இவர் அயல் நாட்டு அதிபரு முதல் செலவைய இவர்கிட்ட இவரே சோதனை பண்றாரு இவனே ஒரு இத்து போன பனியன் கிட்ட சலவை கெடுத்த நீயும் ஒரு இத்து போனவன்

ரெண்டு நூலு அறுந்து போச்சுன்னா முடிச்சு போட்டு தறி நெஞ்சிடலாம்

என்படி சொல்லாச்சு <laughs> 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 என்ன நடந்து பார்த்தா என்ன நடக்கலை வரம் பாஞ்ச ஒன்றரை உடம்பு ஓடாகிற மாதிரி ஒரு காரியத்தை செஞ்சு போட்டு வந்து நிற்கிறாளே இத நான் உங்ககிட்ட எப்படியா சொல்லப் போறே கவுண்டரய்யோ வள்ளிப்பொண்ணு உண்டாயிருக்கய்யோ நடந்தாலே கவுண்ட் சரியா அது தீர்ப்பு சொல்வாரு இப்ப தான் வீட்டுக்குள்ளே நடந்த விசாச்சி சொல்லாமல அடிப்பாரு அவ வயித்துல வளர்ற குழந்தைக்கு அப்ப நான் தான் நான் பெரிய மனுஷாப்பா பொண்டாட்டி இருக்கும் போதே இன்னொன்னு இருக்கும் போதே குழந்தையா கிட்ட காதை புடிச்சு விளையாடினாரு பொண்டாட்டி வேற ஜெயிலுக்கு போயிருச்சா கவுண்டர் வேற விதமா விளையாட்டு போல இருக்கு ஆனா வெள்ளையும் வெறும் வேஷம் தான் வெப்பாத்தி தான் பெரிய மனுஷன் ஆய் போச்சு பாத்தியா இது ஏன் ஊட்டு விஷயம் இதுக்கு மேல யார் பேசினாலும் நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறேன்

வேண்டாம் வேண்டாம் எனக்கு எந்த ஜாமீன் வேண்டாம் தயவு பண்ணி என்ன தொந்தரவு பண்ணாதீங்க என்ன விட்டுறீங்களே உங்க வீட்டுக்காரர் தவசி எவ்வளவு நல்ல மனுஷன் அவருக்காக தான் இந்த ஜாமீனே எடுத்திருக்கேன் ஏமா வேண்டாங்கற அது நான் எப்படி சொல்லுவேன் யாருக்காக நான் வாழணும்னு ஆசைப்பட்டனோ அந்த வாழ்க்கைக்கு பங்கம் வந்துருச்சு இனிமே அந்த மனுஷன் மூஞ்சிலேயே நான் மூழ்கி மாட்டேன் என்ன உட்டுருங்கள். இக்கு பார்வும்மா, ஜாமின் எடுத்தது எடுத்ததுதுதான். எப்போது நீ போகணும்னு விழும்பிடியும். அப்போது போகிறான். நான் வரேம்மா. என்ன என்ன சொனக்கு இந்த உடஞ்சு கிடக்கிற பானை மாதிரி என் மனசு உடஞ்சு போச்சுக்காக வீட்டுக்கு போய் இந்த ஊர்ஜன முகத்திலேயே முடிக்கிறது உட்காந்தா நான் தண்ணி குடிக்கிற தமிழர் தெய்வமா நினைக்கிற இஸ்திரி போட்டி வரைக்கும் நீங்க வாங்கி கொடுத்தது அதெல்லாம் என்ன ஏழன பாக்குதையா

மறுபடியும் எப்பாவது பிடிக்குதுன்னு சொன்னா சொல்லி அனுப்புறோம் இப்ப நீங்க புறப்படுங்க அப்போ நடந்து முடிஞ்ச நிச்சயதார்த்தத்துக்கு என்னங்க அர்த்தம் நடந்து முடிஞ்ச கல்யாண வாழ்க்கையே சரியா இருக்க மாட்டேங்குது நீங்க தான் நிச்சயதார்த்தத்திலேயே நிக்கிறீங்க என்னங்க ரொம்ப அநியாயம் பண்றீங்க தம்பி போயிடும் சொன்னா போயிடணும் இல்லனா நாங்களே அனுப்பி வச்சிடுவோம் தவிர எப்படி வர போலாம் துவைக்கிற இடத்துல இருந்து எருமட்ட விடுவாங்க அருவி வெட்டுவாங்க ச்சே எவ்வளவு துணி தான் துவைக்கிறது மாமா நான் ஆபத்தில் இருக்கிறேன் என்னை காப்பாற்றுங்கள் உம் ஆ வடிவ துணியாச்சே யார் கெளிஞ்சிருக்கும் சின்ன கண்டருக்கா இருக்குமோ பள்ளி பள்ளி கொஞ்சம் கொத்துக்குதாயே கொஞ்சம் கொத்துக்குத எமே இப்படி கறந்து துடிக்கிறாளே என்னாச்சுன்னு தெரியலையே என்னன்னு சொல்றது அம்னி சொல்ல குழந்தை தலை பிறந்து கிடக்குதான் ரெண்டு உசுர்ல ஒரு தான் காப்பாத்த முடியும் சொல்ல வேண்டியவங்களுக்கு சொல்லி அமைச்சிடுங்க பெத்த மகனுக்காக வக்காலத்து வாங்க வந்திருக்கால நினைக்கிறியா அதுக்கு வரலாய் நீயும் எனக்கு தெரியாதான் இருந்த ஆளாக்கு தங்கச்சி அவ இப்ப அம்மா போறாசுக்காரி முத பிரசவம் எவ்வளவுதான் கோபம் இருந்தாலும் அதை காட்டுறதுக்கு இது நேரம் இல்லாதயா கடுதா வந்துருங்க

முக்காத ஊட்டுக்குள்ள இப்படி தெரியாம நுழைறதுதான் பெரிய மனுஷனுக்காக சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும்தான் இந்த சின்ன கவிட தலையிடுவான் எங்க அக்கா பொண்ணு வடிவு எங்க இருக்கா உடனே தெரிஞ்சாக அவனை சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்தாகணும் பெத்தப்ப எனக்கு தெரியாதா தான் பொண்ணு எங்க எப்படி யார் கூட சேர்க்கணும்னு உடம்பு வாய்க்காக்கரை ஒதுங்கன்னு நினைக்கிறேன் நீதிய காப்பாத்துற பரம்பரையாச்சு முடிஞ்சா அவ உடம்பையாவது காப்பாற்று அவன் உசுருக்கு ஏதாச்சாச்சு ஒன்னு உருத்துலயா அடிச்சிருவேன் ஜாக்கிரத பிள்ளம் தவறி பொருந்து கொழுந்து நாக்கு ஆனா உன்னும் நீயும் நனிக்கிறு மதிரி உன் முந்தானிக்கு பண்ணி போருக்கலக்கா இத்தனை நாள் மரச்சி வச்சிருந்த உண்மையை சொல்ற என்ன நம்புக்கு இந்த கொழுந்திக்கு அப்பா ஆத்தா இல்லக்கா நீ யாரை வெட்டிட்டு ஜேலுக்கு போனியும் அந்த மலச்சாமிதாக்கா இதோட அப்பா Oh, மலைச்சாமியோட உடம்பு வந்திருக்கு சொல்லி ஊர் சுடுகாட்டுக்கு போனாரு அங்க அவரோட கையில என் பேரு பச்சை இருந்தது அத்த பார்த்துட்டா இருக்க எனக்கும் மலைச்சாமிக்கும் பழக்கம் இருந்தது அத்தா அப்பவே புரிஞ்சுக்கிட்டாரு மலைச்சாமியோட குழந்தை என் வைத்தில விழருது தெரிஞ்ச உடனே நான் தர்க்குல பண்ணிக்க போனேக்கு பாத்தான் தான் என்ன காப்பாத்தாரு நடந்தது யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு என் கிட்ட சத்தியமா வாங்கிட்டாரு அக்கா தெருவுக்கு வந்துட்டு என்னோட மானத்தை காப்பாத்துறதுக்காக அத்தா பழிய தம்மாலேயே போட்டுக்கிட்டா இருக்க அதனால இந்த வீட்டை விட்டே போயிட்டா இருக்கா குழந்த தப்பா போறதுனாலும் அது என் குழந்தைக்க குழந்தை மேல சத்தியமா அத்தான் உத்தம இருக்க தப்புக்க அத்தா உத்தம இருக்க